எனது அன்பான சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வியாழக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளன்று கால பைரவருக்கு இந்த ஒரு மாலையை சாற்றி வழிபாடு செஞ்சுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும். முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். உங்களுக்கு நிச்சயம் ஒரு தெளிவு பிறக்கும். அதை பற்றின தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே போல் பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய கால பைரவருடைய வழிபாடு. கால பைரவருக்கு உரிய நாள் தான் இந்த அஷ்டமி நாள். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு மாதத்திலையும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்னு வரும். அதிலும் தேய்பிறை அஷ்டமி அவருக்கு ரொம்ப ரொம்ப உரிதான ஒரு நாள். தேய்பிறை அஷ்டமியில நம்ம அவரை கால பைரவரை நினைத்து வழிபட்டாலே நம்ம வாழ்க்கையில தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள், எதிரிகளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நீங்கும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே கண்டிப்பாக தீர்வுக்கு வருங்க. அதனால முழு நம்பிக்கையோட இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. சிவபெருமான் கோவில்கள்ல பொதுவாக கால பைரவருடைய சன்னதி இருக்கும். அதனால கோவிலுக்கு சென்று முடிந்தளவு கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. வீட்டில் இருந்து வழிபாடு செய்யறதை விட சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, கோவிலுக்கு செல்லும் போது நீங்க இந்த ஒரு மாலையும் நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாள்ல இதே மாதிரி தொடர்ந்து நீங்க வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த விதமான கஷ்டங்கள், வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்துமே நீங்குங்க. சரிங்க, அவருக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மலர் மாலை சாட்சி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அதனால தேய்பிறை அஷ்டமி பூஜை எல்லா காலபைரவருடைய கோவிலத்திற்கு அப்புறம் நடக்கும். அதனால அந்த பூஜையில கலந்துக்கிட்டு அந்த அபிஷேகங்கள்லாம் கண்குளிர காணுங்க. அங்க நடைபெறக்கூடிய தீப ஆராதனைகள்ல கலந்துக்கோங்க. காலபைரவருக்கு நீங்க இந்த செவ்வரளி மலர் மாலை சாட்சி வழிபாடு செஞ்சுவாங்க. தொடர்ந்து இதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி நாளில் செய்யுங்க. இப்போ இந்த ஐப்பசி மாதத்துடைய தேய்பிறை அஷ்டமி வரக்கூடிய வியாழக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை பொதுவாகவே குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நாள். அந்த நாளில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் கண்டிப்பாக நீங்கள் கோவிலுக்கு சென்று அவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொண்டு செல்லுங்க. அதோடு இந்த மாலையும் சாட்சி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்குங்க. வரக்கூடிய வியாழக்கிழமை காலையில 7 மணிக்கு மேலதான் தேய்பிறை அஷ்டமி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில 7 மணி வரைக்கும் உள்ளது. கண்டிப்பாக இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.